நான் உங்கள் கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும் இல்லை எப்பாவது வந்து உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்கேனா இல்லை எத்தனை முறை வந்து நான் ஜிலேபி சாப்பிட்ருக்கேன் நான் என்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஜிலேபியை சொன்னீங்களே அது இது வரைக்கும் நான் அந்த ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை இதெல்லாம் நான் மேடையிலேயே சொல்லி இருக்க முடியும் நான் அதை விரும்பல் ஒரு அரசியல்வாதியாக பெண் அரசியல்வாத நான் இல்லைன்னு சொல்லுவேன் ஆனால் அதுக்காக ஐயோ நான் பெண்ணா இருக்கிறேன் எனக்கு இந்த சலுகை ஏன் கொடுக்கல ஐயோ நான் பெண் அரசியல்வாதி என் மேல இறக்கம் காட்டுங்க கருணை காட்டுங்க அதுக்காக சொல்ல வரல நீங்க அதே மேடையில ஒரு ஆண் அமைச்சர் ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க அதனால நாங்க மிரட்டி அவரை கூட்டிட்டு வந்து மன்னிப்பு வாங்கணும் காங்கிரஸ்ல இருந்து திமுக இருந்து ஒரு தொழிலதிபரை ஆனா ஆணவத்துல அதிகாரத்துல கூட்டிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இந்த விஷயங்கள் போயிட்டுருக்கு இதில் கொண்டு வந்து ஜாதியை வேறு இருக்கிறான் நேற்று முன்தினம் அதாவது ஒரு அமைச்சர் நேரடியாக ஒரு பகுதிக்கு வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற அவர் துறை சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை இந்த பகுதிக்கு ஒரு முறை ஒரு அமைச்சர் வந்தால் ஜவுளித்துறை மட்டும் அந்த மனுவை நான் வாங்கிக்கிறேன் இல்லை சிறு குறு தொழிலுக்கு மட்டும் நான் கவனிக்கிறேன் இல்லை விவசாயத்தை மட்டும் நான் அந்த மனுவை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் ஒரு மிகப்பெரிய முயற்சி ஆகும் மத்திய அரசாங்கத்தினுடைய உயரதிகாரிகள் டெல்லியில் இருக்கிறவங்கள கிட்டத்தட்ட பதினெட்டு டீமுக்கு மேலே கோயம்புத்தூர் அனுப்பிச்சு கொடுத்து என்னோடய மினிஸ்ட்ரி மட்டும் இல்லை மற்ற எத்தனையோ மக்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் நீங்கள் ஒரே இடத்துல தீர்த்துக்கோங்க நீங்கள் அந்த பிரச்சனைகளை சொல்லுங்கள் நாங்கள் காது கொடுத்து கேட்குறோம் நீங்கள் என்ன உங்களோட குறைகள் இருக்கோ சொல்லுங்கள் என்ன வித்தியாசம் இருக்கோ சொல்லுங்க ஜிஎஸ்டிக்கு மட்டும் மூணு டெஸ்க் இதில் அமைப்புகள் மட்டும் கலந்துக்கிறதுங்கிறது நேச்சுரல் ஒரு அரசாங்கத்தோட நிகழ்ச்சியோ இல்லை ஒரு கலெக்டரோட மீட்டிங்கோ நேச்சுரில் என்ன பண்ணுவாங்க அமைப்புகளை கூப்பிட்டு கேட்பாங்க இந்த ஆனால் ரெப்ரஸன் ஆனா ஆனால் இதில் இண்டிவிஜுவல்ஸ் கூட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அம்மா எனக்கு ஜிஎஸ்டி நிலுவை தொகை வரல கொடுங்க இல்லை ஜிஎஸ்டியில் என்னோட அப்பீல் பெண்டிங் இருக்குது கொடுங்க இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் கூட நாங்கள் யாரையும் தடுக்கலை இன்ஃபேக்ட் வி ஃபெசிலிட்டேட்டு யாருக்கு பிரச்சனை இருக்குதோ வாங்க காயரில் பிரச்சனை இருக்கா வாங்க இல்லை விவசாயியோட வருஷம் ஆறாயிரம் கிடைக்கலான மனுவர் இருக்கா வாங்க விவசாய அணி தலைவர் அனுப்பிச்சி வச்சார் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை கொங்கு மண்டலம் நல்லா இருக்கணும் கொங்கு மண்டலத்தினுடைய தொழில்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மத்திய நிதியமைச்சர் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த நிகழ்ச்சி நடக்குது நிகழ்ச்சி நடந்ததுக்கு பின்னால் சரி அதிகாரிகள் வந்தாங்க மனு வாங்கினாங்க நாங்கள் எதைதெல்லாம் எங்களால் தீர்க்க முடியுமோ நாங்கள் போய் தீர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட போகலை அமைச்சர் வந்த உடனே அதிகாரிகள் அவங்களுக்கு ப்ரீஃபிங் கொடுக்குறாங்க எத்தனை மனு வந்தது எதெல்லாம் முக்கியமான மனுக்கள் எதெல்லாம் இந்த பகுதியினுடைய முக்கிய பிரச்சனைகள்னு அதிகாரிகள் அமைச்சர்கிட்ட சொல்கிறாங்க சொன்னதுக்கப்புறம் அவங்க ஒரு பப்ளிக் ஃபாரத்தில் எல்லா தொழில் வியாபார விவசாய அமைப்புகளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஆயிரம் பேருக்கு மேலே அவர்கள் என்னென்னவெல்லாம் முயற்சிகள் குறிப்பாக சிறு குறு தொழில்களுக்கு மத்திய அரசு எடுக்குது நாங்கள் பட்ஜெட்டில் என்னென்னவெல்லாம் கொடுத்துருக்கோம் நிறைய திட்டங்கள் மக்களுக்கு பொதுமக்களுக்கு சென்றடையவில்லை அந்த திட்டத்தை பற்றியெல்லாம் நானே உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன் நீங்கள் போய் பேங்க்கில் இந்த திட்டத்தினுடைய பலன்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் நேரடியாக உரையாடுகிறார் அவர் உரையாடி அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் கேட்டாங்க எல்லாரும் பேசி முடிச்சதுக்காக அப்புறம் கோயம்புத்தூரை சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் கௌரவ தலைவர் மிக நீண்ட அனுபவம் கொண்டவர் ஒரு அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர் எனக்கு சகோதரர் மாதிரி ஏனென்றால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர் பக்கம்தான் ஸோ அவர் எழுந்து ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கிறார் அது ஜிஎஸ்டி பற்றி வித்தியாசம் இருக்குது காரம் தனியாக ஸ்வீட்டு தனியாக அப்படின்னு அவர் பேசுகிறார் ஜிஎஸ்டி பற்றி என்ன குறைகள் இருந்தாலும் கேட்கறதுக்கு தானே அமைச்சரே வந்திருக்காங்க அதுக்குன்னு அதிகாரிகளை காலையிலேருந்து அங்கே உட்கார வச்சுருக்காங்க என்ன குறைகள் இருந்தாலும் சொல்கிறதுக்கு தானே நாங்கள் குறைகளை கேட்கவே மாட்டோம் நாங்கள் ஜிஎஸ்டி பற்றி என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொன்னால் அது வராமல் இருந்திருக்கலாம் அந்த முயற்சி எடுக்காமையே இருந்திருக்கலாமே ஆனால் ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக செய்யணும்னு என்னோட வேண்டுகோளை ஏற்று இந்த மாதிரி ஒரு முயற்சியை பண்ணிட்டு ஒரு மத்திய அமைச்சர் வராங்க வருகின்ற பொழுது அவங்கக்கிட்ட அவர் கருத்தை சொல்கிறாரு நீங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர்லேயே தான் இருக்கிறவங்க அவர் பேசுகின்ற பொழுது இந்த அம்மா எம்எல்ஏ அம்மா என் கடைக்கு வருவாங்க ஜிலேபி சாப்பிடுவாங்க அப்புறம் காஃபி குடிப்பாங்க அப்புறம் சண்டையும் போடுவாங்க இந்த மாதிரி கொஞ்சம் பேசுனாரு நீங்கள்லாம் கேட்டுகிட்டு தான் இருக்கு நானும் இம்மீடியட்டாக அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணல நான் கேட்டிருக்க முடியும் நான் உங்கள் கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும் இல்லை எப்போது வந்து உங்கள் நான் சண்டை போட்டிருக்கேனா இல்லை எத்தனை முறை வந்து நான் ஜிலேபி சாப்பிட்ருக்கேன் நான் என்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஜிலேபியை சொன்னீங்களே அது இது வரைக்கும் நான் அந்த ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை இதெல்லாம் நான் மேடையிலையே சொல்லியிருக்க முடியும் நான் அதை விரும்பலை ஏன்னெட்டு கேட்டால் அது ஒரு புது மேடை அந்த இடத்துல என்னதான் நான் அவரை மதிக்கக்கூடியவளாக இருந்தாலும் என்னதான் எங்களுக்குள்ள வந்து ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற ஒரு இது இருந்தால் கூட அந்த இடத்துல நாங்கள் எழுந்து வந்துட்டோம் அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லைவர் அடுத்த நாள் காலை நேற்று காலையில் ஏழு மணியிலிருந்து எனக்கு அவர் தொடர்ச்சியாக ஃபோன் செய்கிறார் நான் தப்பா பேசிட்டேன் என்னை மன்னிச்சிடுங்க நான் வந்து அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் நான் இப்பவே வரேன் எனக்கு மன்னிப்பு கேட்குறக்கு நீங்க டைம் சொல்லுங்க உங்களுக்கு தெரியும் நேற்று காலையில் பத்து மணிக்கு இந்துஸ்தான் காலேஜ் ப்ரோக்ராம் அது முடித்ததுக்கப்புறம் உடனடியாக அரசூர் போய் மெம்பர்ஷிப் சேர்க்கறதுக்கான ப்ரோக்ராம் ஸோ நாங்கள் இருக்கல காலையில் வாய்ப்பே இல்லை அதே லஞ்சுக்கு அப்புறம் பார்க்கலான்னு சொல்கிறோம் ஸோ நாங்கள் ஹோட்டல் வந்தோன்னே லஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உடனே அவர் வராரு அப்போ கூட நாலரை மணிக்கு உங்களோட ப்ரெஸ் மீட் இருக்குது நாலு மணிக்கு உங்கள் ப்ரெஸ் மீட் அதை கூட சொல்கிறாரு நாலு மணிக்கு ப்ரெஸ்ஸெல்லாம் இருப்பாங்க நான் முன்னாடியே வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்கிறாரு சரி ஓகே உங்கள் விருப்பம் வாங்கன்னு சொல்லி அவர் ரெண்டரை மணிக்கு வர்றாரு வந்து இந்த மாதிரி நான் வந்து பேசின விஷயம் தவறு தான் நான் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திட்டேன் இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக வேறு மாதிரி போயிடுச்சு ஜிஎஸ்டியில் எனக்கு கருத்துக்கள் இருந்தால் கூட நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க நீங்கள் காமர்ஸில் இருந்த போது இருந்து கூட இங்கே வந்து நான் உங்களை பார்த்துருக்கேன் அதனால் இந்த மாதிரி தப்பாக போன ஒரு விஷயம் நீங்கள் மனசுக்குண்பட்டிருந்தால் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்தவன் என்னோட குடும்பத்தோட தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் எங்கக்கிட்ட சொல்கிறார் ஓகே அதுக்கப்புறம் மேடம் சொல்கிறாங்க அந்த வீடியோவும் இருக்குது ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள் ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது அதை கேட்டு பதில் சொல்கிறதுக்கு எனக்கும் கடமை இருக்குது ஆனால் உங்களோட எம்எல்ஏ அது ஒரு பெண் எம்எல்ஏ அவங்க வந்து உங்கள் கடையில் என்னென்னவெல்லாம் சாப்பிட்டாங்க ஒரு வாடிக்கையாளர் என்னென்னவெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லலாமா அது முறையா உங்கள் ஹோட்டலுக்கு வந்து அடுத்த முறை பத்து பேர்த்தோட யாராவது சாப்பிட வந்தா நீங்கள் அதையெல்லாம் பார்த்துட்ருப்பீங்களான்னு தோணாதா அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு எங்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு மன்னிச்சுக்கணுமா நீங்கள் சகோதரி மாதிரி தான் ஆனால் ஏதோ அந்த நேரத்தில் நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு எங்கிட்ட சொல்கிறாரு அவ்வளோதான் கூட அந்த அரங்கத்தில் பின்னாடி பக்கம் முன்னாடி பக்கம் வீடியோவில் நாங்கள் இருக்கிறப்போ பின்னாடி பக்கம் ஒரு சில கட்சிக்காரங்க இருக்காங்க ஆனால் இந்த வீடியோவுக்கு பின்னாடி அதை ஒரு சில கட்சியினுடைய ஊடக சமூக ஊடக பக்கத்தில் பகிர்ந்துருக்கிறாங்க ஏனென்றால் அவ்வளோ ஒரு பொது மேடையில் வச்சு நம்ம எம்எல்ஏவை நம்ம கட்சிக்காரங்களை சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் எந்த கட்சிக்காரங்களுக்கு இருக்குது இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் என்ன கூட விரும்புகிறேன் சொல்ல விரும்புகிறேன் நான் வழக்கமா அரசியல் அப்படின்னு சொன்னாலே ஒரு சவால் நிறைந்த பாதை இது ஒரு போராட்டங்கள் நிறைந்த பாதை இன்றைக்கும் இங்கே பெண்களுக்கான சம வாய்ப்புகளாக சம மரியாதை இருக்கான்னு சொன்னால் ஒரு அரசியல்வாதியாக பெண் அரசியல்வாத நான் இல்லைன்னு சொல்லுவேன் ஆனால் அதுக்காக ஐயோ நான் பெண்ணாக இருக்கிறேன் எனக்கு இந்த சலுகை ஏன் கொடுக்கல ஐயோ நான் பெண் அரசியல்வாதி என் மேலே இரக்கம் காட்டுங்க கருணை காட்டுங்க அதுக்காக சொல்ல வரல நீங்கள் அதே மேடையில் ஒரு ஆண் அமைச்சர் ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தால் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு பாருங்கள் நான் திருப்பியும் சொல்கிறேன் நான் பெண் அப்படிங்கிறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கலாம் ஆனால் நான் சொல்கிறது ஆளுங்கட்சியில் மாநில அரசாங்கத்திலிருந்து ஒரு அமைச்சர் இல்லை யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி வந்து உட்காந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உங்க பிரச்சனையை சொல்லுங்கன்னு தேர்தல் இல்லாத சமயத்தில் யாராவது வந்திருக்காங்களா இல்ல ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ பொதுவில் போகும்போது நானும் கவனிக்கிறேன் தமிழ்நாட்டில் அது திருமதி கனிமொழியாக இருக்கலாம் அல்லது செல்வி ஜோதிமணியா இருக்கலாம் இந்த மாதிரி பெண்கள் போகும்போது மட்டும் உடனே அவங்கள சூழ்ந்துட்டு கேள்வி கேட்கறது உடனே அந்த வீடியோ வந்து வெளியில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக இருக்குது ஏனென்றால் சமுதாயத்தினுடைய பார்வையில் நீங்க எப்படி உயர்ந்த பொறுப்புக்கு போனாலும் நீங்க பெண்கள் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இது எங்ககிட்ட இல்லை நாங்கள் அப்படி பார்க்கலன்னு சொன்னால் சந்தோஷம் ஆனால் இப்படி ஒரு பார்வை இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது என்னோட கடமையா நான் பார்க்குறேன் திரும்பவும் சொல்றேன் பெண் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த சொல்லி எதிர்பார்க்குறேன் இந்த சமுதாயத்தினுடைய மனப்போக்கு அப்படிங்கிறத நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன் அதனால நாங்கள் மிரட்டி அவரை கூட்டிகிட்டு வந்து மன்னிப்பு வாங்கினோம் காங்கிரஸ்லேருந்து இருந்து ஒரு தொழிலதிபரை ஆனால் ஆணவத்தில் அதிகாரத்தில் கூட்டிகிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு இதில் கொண்டு வந்து ஜாதியை வேற இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பட்டியலினத்தை சார்ந்தவங்க மேலே நடக்கக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இன்றைக்கும் முதன்மை மாநிலமாக மாறிட்டு இருக்கு தமிழ்நாடு அதை பத்தி அந்த சமூக நீதி பற்றி யாரும் பேசல ஆனா ஒரு பெண்மணி உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறாங்க அவங்க இவங்க பண்ற தவறுகளை எல்லாம் பாராளுமன்றத்தில் பட்டியலிடுகிறார் இவங்க சொல்ற கேள்விகளுக்கெல்லாம் தமிழில் புரிந்து கொண்டு பதிலளிக்கிறார் இவங்க சொல்லக்கூடிய பொய்களை எல்லாம் டெல்லியில் பார்லிமெண்ட்டில் அவர் தோலுரித்து விடுகிறார் அப்படிங்கிற வைத்தறிச்சல உடனே கொண்டு வந்து இதுக்கு ஒரு ஜாதி வர்ணம் பூசி தங்களோட வழக்கமான அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணிட்டு இருக்காங்க அதனால உண்மையான சமூக நீதி அப்படின்னு சொன்னா எல்லா ஜாதிக்கும் சமமான மரியாதை கொடுக்கறது தான் சமூக நீதி தங்களோட பாரம்பரியமான அரசியல் எந்த கேள்வி கேட்டாலும் கேள்வி கேட்டவங்களில் உண்மைத்தன்மை இருக்குன்னா உடனே அவங்க ஜாதியை போய் பேச பேசுகிறது இது தமிழ்நாட்டோட இவர்கள் இத்தனை வருடம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலுடைய ஒரு பாட்டு இதுதான் நடந்த விஷயம் அன்னபூர்ணா ஓனர் திரு சீனிவாசன் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் போய் நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது போய் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதுக்கு மேலே தொழிலதிபர் பாஜக இந்த வீடியோவை சமூகத்தில் நிறைய பேரோட கேள்வியாக நான் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் உங்களோட கேள்விகள் இதோட நான் ஒரு அரங்கத்துக்குள்ளே கூட்டம் நடக்குது அரங்கத்துக்குள்ளே நடக்கிற கூட்டத்தில் ஒரு பெண் அமைச்சர் பெண் எம்எல்ஏ பற்றி அநாகரீகமாக அவர் பேசினாருந்தே நிறைய பேர் நீங்களே ஒத்துக்கிறீங்க அப்படி பேசலாமா இல்லைங்க பேசியிருக்கக்கூடாது என்ன சாப்பிட்டாங்கன்னு சொல்லலாமா இல்லை சொல்லியிருக்கக்கூடாது தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு நட்பு இருந்ததுன்னா நம்ம ரூம்ப்குள்ளே பேசுறது வேறு வைட் வைட் ஆனால் இத்தனை இருந்து முன்னால் அவர் இப்படி பேசிட்டு போகிறாரு அப்படிங்க போது அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னு சொன்னான் அது எப்படி போகுது நம்ம பகுதியில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய அமைச்சரை கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை நடத்தி எல்லா மக்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் இல்லைங்க அதுக்கப்புறம் அந்த கொடிசியா மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் காலேஜ் ட்ரஸ்ட்டோடய தனி டெலிகேஷன் மீட் பண்ணுறாங்க பஞ்சு விலையை குறைப்பதற்காக தனியாக சைமாவிலிருந்து ஒரு டெலிகேஷன் வருது அதற்கும் அவங்க மீட் பண்ணி பேசுகிறாங்க அதற்கு பின்பாக ஹோட்டல் கல்யாண மண்டபத்தோட உரிமையாளர்கள் வராங்க ஜிஎஸ்டி பிரச்சனை அந்த டெலிகேஷனையும் மீட் பண்ணுறாங்க இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்த இத்தனை விஷயத்தை பற்றி யாராவது பேசுனாங்களா ஆனால் ஜிஎஸ்டி பற்றின பேசுகிற விஷயம் மட்டும் தமிழ்நாட்டில் அது எவ்வளோ தூரம் போச்சு உங்களுக்கெல்லாம் தெரியும் அதனால் இந்த வீடியோவை பின்னால் அந்த அந்த ரூமில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிக்காரர்கள் எடுத்து அவங்களோட அதிகார பக்கத்திலேயோ இல்லை வந்து அவங்களோட முகநூல் பக்கத்திலையோ போடுறத நாங்கள் என்ன சொல்ல முடியும் நான் என்ன சொல்கிறேன் நான் பீப்புளுக்கு சொல்ல வரல நான் சொல்ல வர்றது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்த விஷயம் ஏதாவது மாற்றுக்கிறது

யூ ஆனால் இந்த அவள் அப்பாலஜைஸ் பண்ண வீடியோ அது இவ்வளோ பாப்புலர் ஆயிருக்கு இப்போ கூட உங்கள் பிஜேபியோட ஸ்போர்ட்ஸ் அந்த என்ன இது வந்து இஷ்யூம்

நீங்கள் ஒரு மத்திய அரசு தமிழ்நாட்டில் டார்கெட் பண்ணணும்னு சொன்னா பிரைம் மினிஸ்டர் பத்தி உண்மைக்கு புறம்பா எத்தனை ஹேண்டில்ஸ்ல போட்டுட்டு இருக்காங்க எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காங்க பத்தி எனக்கு தெரியாது தெரியும் ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் ஜிஎஸ்டி பற்றி பேசுகிறீங்கன்னா பிஜேபிக்காரங்க பதிலே சொல்லக்கூடாது அமைதியாக இருக்கணும் நினைக்கிறீங்களா நான் ஒரே விஷயந்தான் உங்களுக்கு சொல்கிறேன் ஹோட்டல் நிர்வாகத்தைவோ ஹோட்டல் உரிமையாளரையோ நாங்கள் வற்புறுத்தியோ நாங்கள் மிரட்டியோ இல்லை நாங்கள் கேட்டோம் அவர் வந்து அதை பண்ணார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவர் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஏன்னா ஐ கேன் ஷோ த ஃபோன் கால் ரெக்கால் திட் இஸ் நாட் ப்ராப்பர் எத்தனை முறை அவர் எனக்கு ஃபோன் பண்ணி நான் நேரில் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்டாருன்னு சொல்லி ஸோ அதனால் இது சம்மந்தமாக நாங்கள் ஏதாவது எங்கள் தரப்பில் இருந்து நாங்கள் அவரை அப்ரோச் பண்ணோமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ இல்லையோ ஏங்க அதிகாரத்தில் திமுக காரங்க கூட தான் இருக்காங்க அதிகாரத்தில் நாங்கள் பத்து வருஷமாக தாங்க இருக்கோம் எங்களை பற்றி யாராவது திட்டாமல் இருக்காங்களா இல்லை அவங்கள பற்றி டிமீன் பண்ணி போடாமல் இருக்காங்களா

பர்சனலா டார்கெட் பண்றாங்க ஏன் பண்றாங்க நேற்று சென்னை மெட்ரோக்கு அவங்க பதில் சொல்றாங்க இத்தனை நாள் என்ன பொய் பேசிட்டு இருந்தாங்க சென்னை மெட்ரோக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க மத்திய நிதி அமைச்சர் உண்மையை வெளுத்து வெளியில் வைக்கிறாங்க இது மாநில அரசு திட்டம் இவங்க பேசுற ஒவ்வொரு பொய்யும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தோல் உரித்திருக்கிறார் என்ன உண்மைன்னு வெளியில சொல்லிடுறாங்க அதுவும் என்ன முக்கியமான பிரச்சனை இங்கிலீஷ் இந்தியில சொல்லலை தமிழில் சொல்லிடுறாங்க திமுகவோட பொய் வேஷத்தை பத்தி பொய்ய பத்தி அவங்க தமிழல பேசுறாங்க அதனால வரக்கூடிய பிரச்சனையால அவங்கள पर्सनலா டார்கெட் பண்றாங்கன்னு நான் சொல்றேன் நான் என்ன சொல்றேங்க இது நான் வைக்கிற நான் இன்டிவிஜுவலா டார்கெட் பண்றனா இருக்கிற ஹேங் போட்டுட்டு இருக்காங்க நீங்க ஸ்டேஜ்ல ப்ரொபஷனல் ஆ இருக்கீங்க அது கரெக்ட் இல்ல நம்ம தான் ஒத்துட்டோம் ஒரு ஹால்ல பல்வேறு நபர்கள் இருக்கின்ற பொழுது அதை பத்தி நாங்க எதுவும் சொல்ல முடியாது பிகாஸ் முன்னத்த நாள் என்னென்னவெல்லாம் ஆயிருக்கு கட்சிக்காரங்க ஒரு பக்கம் ரியாக்ஷன் இன்னொரு பக்கம் ஆக்ஷன் அப்படின்னு வரதான் செய்யும் அது ஸோ இதுக்கு நாங்க நாங்க நான் வந்து இதை பண்ணினது சரி நியாயம் அதுக்குள்ள போக வரல ஒரு விஷயம் தப்பாக முதல்ல போகுதுன்னு சொன்னால் அதுக்கு இன்னொரு பக்கம் அதனால தான் நாங்களும் எப்படி இதை பார்க்குறோன்னா அதுக்கான பதிலை சொல்லணும்னு நினைக்கிறோம் இதில் வந்து திருப்பி திருப்பியும் இது நடந்தது அது நடந்தது அவர் இப்படி இவர் இப்படி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகலை நான் உங்ககிட்ட சொல்கிறது எல்லாமே நூறு சதவீதம் என்ன நடந்ததோ அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோன்னு நினச்சேன்

எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து இங்கே வந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை வாலண்டரியாக நான் ஒரு முயற்சி எடுத்து வாங்க ஜிஎஸ்சி பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறதுக்கு வர்றோம் ரெண்டாவது நீங்கள் ஒரு பொது ஒரு விஷயத்தை தப்பை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொன்னால் அதை சரி பண்ணுறதுக்காக இன்னொருத்தங்க இன்னொரு முயற்சி பண்ணதாக செய்வாங்க இல்லை இல்லை தப்பாக எடுத்துகிட்டு வந்து அவர் அவர் ஜிஎஸ்டியை பற்றி பேசினதில் தெரிவிச்சு

கோயம்புத்தூரில் இருக்கிற தொழில் அமைப்புகிட்ட நீங்கள் வேணா பேசுகிறேன் எத்தனை அமைப்புகளை சார்ந்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்துல ஒரு தப்பு நடந்து போச்சுங்க நம்ம பகுதிக்கு உதவி செய்ய வந்த அமைச்சரை நாம் சங்கடம் விட்டுருக்கலாமே அம்மா நான் என்ன சொல்கிறேன் அப்படியே விடணும் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பிஜேபியோட இதிலேருந்து தரப்புல இருந்து இன்னொருத்தவங்க பதில் சொல்கிற சூழ்நிலை கொண்டு வந்துடுறாங்க

அந்த ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு கொடுக்குறதா முதல்ல அவங்களோட திட்டம் இருந்தேன் அதுக்கு தான் நான் இன்வைட் பண்ணேன் அந்த ஆயிரத்து ஐநூறு ஏழை பெண்களை கூட நான் ஒவ்வொரு பகுதியாக கண்டறிஞ்சு அவங்க நடந்து போகிற தூரத்தில் அந்த பயிற்சியை வச்சு அவங்களுக்கு இலவசமாக ஒரு பயிற்சியும் கொடுத்து இதுக்காக உதவி பண்ணி வரக்கூடிய அமைச்சர் கூட நான் என்ன பண்ணுறேன் நம்ம பகுதி நல்லாயிருக்கும் நம்ம இஷ்யூ நம்ம தொழில் இங்கே வந்து நெசஞ்சு போயிட்டுருக்கு கரண்ட்டு கட்டண உயர்வால் சிறு குறு தொழில்கள் கோயம்புத்தூரில் முப்பது சதவீதத்திற்கு மேலே வெறும் மின்கட்ட பிரச்சனைக்காக இன்னைக்கு வந்து அவங்க க்ளோஸ் ஆயிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஹேண்ட் ஹோல்ட் பண்றதுக்கு மாநில அரசு தயாரா இல்ல அவங்களோட மூலப்பொருள் பிரச்சனை ரா மெட்டீரியல் உங்களுக்கு குஜராத்ல பண்றாங்க மகாராஷ்டிரால பண்றாங்க சிறு குறு தொழில்களுக்கு பிரச்சனை இருக்குதா உட்காந்து பேசுறாங்க அந்த டெலிகேஷனை கூட்டிட்டு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட உட்காந்து பேசுறாங்க ஒரு எக்ஸசைஸ் இது வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல பண்ணாங்களா மாநில அரசோட தவறான கொள்கைனால இன்னைக்கு இந்த பகுதியில் இருக்கிற சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நசிஞ்சு போய் கிடக்குறாங்க மோட்டர் பம்ப் இண்டஸ்ட்ரி பெட் கிரைண்டர் இண்டஸ்ட்ரி தனித்தனியாக ஒரு இண்டஸ்ட்ரியோட ஒரு அமைச்சர் உட்காந்து பேசி உங்களுக்கு என்ன கஷ்டம் எலெக்ஷன் நேரம் தவிர வேற ஏதாவது நேரத்தில் இவங்க ஏதாவது பேசுறாங்களா ஆனால் அந்த வேலையை இங்க இருக்கிற ஒரு பிஜேபி எம்எல்ஏ பண்றோம் எம்எல்ஏ வேலை இது இல்லைங்க என்னோட வேலை சட்டசபையில் பேசுறது என்னோட வேலை லோக்கல்ல ரோடு லைட்டு இது அப்படின்னு சொல்லி நான் நிறுத்தலைங்க நான் இந்த மாதிரி என்ன வேலை இல்லைன்னு நினச்சலையே இல்லை ஏன் தொகுதிக்கு மட்டும் இவங்க பண்ணால் போதுன்னு நான் நினைக்கலையே நம்ம ஏரியா நல்லா இருக்கணும்னு பார்க்குறோம் அதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம் இதில் என்ன ஆகுது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வீடியோ மட்டும்தான் போகுது அதனால் நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் இதுக்கப்புறம்